Praise Lord. இந்த வருஷம் நமக்கு பூத்த சாமந்திகளில் முதல் கலர் எல்லோ, ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கலர், மூணாவது பிங்க்கு, நாலாவது கலர் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நாலாவது கலர். எல்லாமே நம்ம பதியம் போட்டு வளர்த்தது தான். நாலாவது கலர் பார்த்திங்கன்னா சென்டரில் உங்களுக்கு டார்க்காக இருக்கும், சுற்றிலும் சிங்கிள் பெட்டல் மாதிரி இருக்கும், டெய்ஸி ஃபேமிலி மாதிரி இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து ஒரு நாட்டு வகை சாமந்தி. இது ரெண்டு வருஷமாக நம்மகிட்ட இருக்குது. கீழே பாருங்கள், அடுத்த செடிகள் தயாராகிட்டாங்க. இது பதியமும் போடலாம், உங்களுக்கு வேர்லேருந்தும் கீழே நிறைய செடிகள் வரும். இதுலேருந்து பதியம் போட்ட செடியை நான் இன்னொரு தொட்டியில் வச்சுருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ பூக்களோடு இருக்குது, அது பார்க்கலாம். பதியம் போட்ட செடி பார்த்தீங்கன்னா இதுதான். கரெக்டாக நான் செப்டம்பர் மந்த்து பதியம் போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பூக்களோடு சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கீழே செடிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம நாட்டு சாமந்திகள் பதியம் போட்டு வளர்த்துட்டே இருக்கலாம் ஒவ்வொரு சீசனுக்கும். அஞ்சாவது கலர் பார்த்தீங்கன்னா இந்த மெரூன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் சந்தை வீடியோ போட்டிருப்போம் போன வருஷம். அந்த செடி தாய் செடியிலேருந்து பதியம் போட்டு ரெண்டு ஸ்டெம் கட்டிங் வச்சுருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மொட்டுக்கள் வச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.